ஓம் நம சிவாய, சிவாய நமகா, சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நாம் இன்று முக்கியமான பல இறை ரகசியங்களை பற்றி பார்ப்போம். இதற்கு முன்பாக நமக்கு தேக உடல் ஆரோக்கியம் குறித்து எளிமையான வழிமுறைகளை பின்பற்றி ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு நமது சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் அனுபவபூர்வமான எதிர்காலத்தில் நடக்க இருக்கின்ற பல காரியங்களுக்கு வழிமுறைகளையும் அதிலிருந்து நம்மை தற்காத்து கொள்வதற்கான ஆயத்தங்களையும் குருவினுடைய மகிமையும் எப்படி சொல்லுகின்றார். ஒரு குருவானவர் நமது அருகிலே இருக்கும் பொழுது நமக்கு தங்க மலையே ஒரு கடுகளவு போல ஆகிவிடும். ஆனால் குருவை வைத்து கொண்டே தங்கத்தின் மேலோ பொருளின் மேலோ ஆசைப்படுகின்ற காலமானது இந்த கலியுகம். அப்படி குரு மேல் உள்ள நம்பிக்கை அந்த அளவுதான். ஆகையினால எதிர்காலத்திலே தங்கமானது அலுமினியம் எப்போ எப்படி இப்பொழுது மறைந்து விட்டதோ அதை எல்லாரும் மறந்து விட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு காலத்திலே மகாராஜாக்கள் உபயோகப்படுத்திய உயர்வான பொருள் என்று கருதப்பட்ட அலுமினியமானது இன்று கேட்பாரற்று கிடக்கின்றது. அதுபோல் தங்கமானதும் எதிர்காலத்தில் அந்த நிலைக்கு வந்துவிடும். அது நாளைக்கோ இன்னைக்கோ கிடையாது. எதிர்காலத்திலே அதனுடைய இப்பொழுது மகிமையை பெருக்கி பெரும் அளவிலே தங்கம் நம்மை விட்டு போனால் போதும் என்ற நிலைமையும் அலட்சியப்படுத்தும் அளவிற்கு தங்கமானது வீசி எறியப்படும் நிலை வரும். இதெல்லாம் சித்தர்களுடைய ஞானபத்திர கிரந்தத்தில் இன்றும் இருக்கிறது. பரவாயில்லை, நமக்கு உடல் ஆரோக்கியம் வேண்டும். இன்று திங்கட்கிழமை வெறும் வயிற்றிலே தினமும் திங்கட்கிழமையில் இதை பின்பற்றுங்கள். இருபத்தி ஓரு வெள்ளைப்பூண்டு நாட்டுப்பூண்டுகளை சிறிதளவு நெய்யை விட்டு லேசாக வதக்கி வெறும் வயிற்றில் உண்டு சிறிது வெந்நீரை அருந்தினால் இதயத்தில் உள்ள அடைப்புகள் எப்படிப்பட்ட நோயும் மிக விரைவாக மறைந்துவிடும். இதை எல்லோருக்கும் சொல்லுங்கள். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருப்பது இந்த ஹிருதய நோய் அடைப்பு, ஸ்டெண்ட் வைத்தேன், பைபாஸ் பண்ணேன், ஆப்ரேஷன் பண்ணேன், இதெல்லாம் பெருமையாக சொல்லி கொண்டு வருகின்றார்கள். இப்படி நீங்கள் தினமும் தான தர்மத்துடன் குடும்பத்தை வாழ்க்கையை நடத்தும் பொழுது அந்த தர்ம தேவதைகளும் உங்களுக்கு உதவுவார்கள். தர்மம் என்பது செய்வதற்கு முதலில் நல் மனம் வர வேண்டும். எதாக இருந்தாலும் பிறருக்கு கொடுக்கலாமா, இது இறைவனுக்கு நிவேத்தியம் பண்ணலாமா வேண்டாமா, அடடா இறைவனை சாப்பிட்டுட்டா என்ன பண்றது, அதுதான். அடுத்தவருக்கு கொடுக்க வேண்டாம், நாம் மறைத்து மறைத்து இருப்பதையெல்லாம் கொடுக்காமல் ரகசியமாக சாப்பிட்டு விட்டால் போரும் என்று நினைத்தாலும் பல கோடி தேவதைகள் பார்த்து கொண்டே இருக்கின்றது.
உங்களுக்கு கிடைக்கும், உங்களது சந்ததியருக்கு கிடைக்குமா என்பது நீங்களே பார்த்து கொள்ளலாம். எந்த ஒரு பொருளை நாம் மறைத்தாலும் அது வெளிச்சத்திற்கு வரும்பொழுது அதுவே பெரிய பூதாகரமாக இருக்க இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதையும் நீங்கள் அள்ளி கொடுக்க வேண்டாம், கிள்ளியாவது கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களது தலைமுறைகள் நன்றாக இருக்கும். இல்லை என்றால் நீங்கள் செய்த அதே தவறை உங்களது வம்சா வழியினர் பின்பற்றுவார்கள். தீதும் நன்றும் பிறர் தர வாராது. சொல்லி காட்ட வேண்டும் நல்லதை, செய்து காட்ட வேண்டும் நல்லதை. இப்படி ஒன்று ஒன்றும் தனக்கு தனக்கு என்று வைத்துக் கொள்ளாமல் எல்லோருக்கும் பிறருக்கும் என்று செய்யும் பொழுது அது நம்மை நாடி வந்து கொண்டே இருக்கும். ஆகையினால் சுயநலமற்ற வாழ்க்கை என்பது நாம் இப்பொழுது சொல்லி அறிந்து படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய நிலைமைக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் அப்படி சுயநலம் பெருகும் காலமானது இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் தெரியும். பறவைகள் எல்லாம் சூரியன் மறைந்தவுடன், அஸ்தமம் ஆனவுடன் அதற்கு முன்பாகவே தங்களது கூட்டிற்கு இட இடத்திற்கு சென்று விடுகின்றது. அதற்கு பிறகுதான் மனிதன் தனது வாழ்க்கையை இரவு முழுவதும் ஓட்டுகின்றான். அடங்கி இருப்பது இல்லை. அந்த காலத்தில் ஒரு காலத்திலே மாலை ஆறு மணிக்கு மேலே ஆகிவிட்டதனால் வீட்டிலே விளக்கை சிறிதாக செய்துவிட்டு வீட்டை அணைத்துவிட்டு இரவில் உறக்கம் சென்று விடிய காலையில் எழுந்து வேலை பார்த்து குடும்ப வாழ்க்கை, கோயில் குளம் இப்படியெல்லாம் சென்று வந்தார்கள். அவர்கள் நன்றாக இருந்தார்கள், கூட்டு குடும்பமாக ஆரோக்கியமாக இருந்தார்கள். இன்று இரவு பகல் பாராமல் வேலை வேலை என்று ஓடிக்கொண்டு முடிவில் என்ன வரப்போகின்றது என்றால் ஒன்றும் கிடையாது. நான் வேலை பார்த்தேன் என்கின்ற சொல்லிக்கொண்டே இருக்கலாமே தவிர அதற்கு ஒரு மதிப்போ மரியாதையோ சமுதாயத்தில் ஏற்படுமா என்பது அவரவர்கள் மனசாட்சியை உறுத்தும். அதற்காக இன்றைய வேலையை விட்டு விடாதீர்கள். ஆனால் இதிலும் எதிலும் ஒரு நிதானம், அளவுகோல் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்தந்த நேரத்திலே என்னென்ன காரியம் செய்ய வேண்டும் என்பதை இறைவன் நமக்கு பகல் இரவு பொழுதாக கொடுத்தது காரணம் நமது உடல் ஆரோக்கியத்தை நன்றாக வளர்த்து கொள்வதற்கும் நமது பொறுமையை நமது ஆத்ம விசாரத்தை நடத்துவதற்குமான உறங்குவதற்கு முன்பு எந்த இறை இறை நாமத்தை, எந்த கடவுள் பெயரை சொல்லி சொல்லி உறங்க செல்கின்றோமோ அதே கடவுளுடைய பெயரை சொல்லிதான் எழுவார்கள் பெரியவர்கள். இப்பொழுது அந்த பயிற்சியையாவது செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உறக்கம் என்பது இறப்பினுடைய ஒத்திகை. இறக்கும் பொழுது சிவ சிவ சிவா என்று உயிர் விட்டவர்களும் உயிர் பிரிந்தவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மறுபிறப்பு என்பது அநேகமாக இருக்காது. வீடு, மாடு, சொத்து, சுகம் இவற்றை பற்றி நினைத்து கொண்டே நமக்கு பிள்ளை சரியில்லையே, பொண்ணு சரியில்லையே, நம்ம சொத்து இப்படி இருக்கே, விட்டுட்டு போகிறோமே என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் மீண்டும் அதே இடத்தில் அதே வீட்டில் பிறப்பு எடுப்பார்கள். ஆனால் அதே மனிதனாக இருப்பார்களா என்றால் அவர் அவர்கள் செய்த தபோ வலிமை புண்ணிய தான தர்மத்திற்கு ஏற்ப அமையும். இப்படி பட்டட்டு வாழ்வது என்பது மிக மிக கஷ்டம். பற்று அறுத்தவன் என்பது மிக மிக துர்லபம். ஆனால் ஆசையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க வேண்டும். ஒரு நேரத்தில் அதுவாக மறையும். அதுவரை ஆசை விடுவதில்லை, ஏக்கம் விடுவதில்லை. நமக்கு சூழ்ச்சிகளிலிருந்து தப்பிக்கவே முடியாத எதிர்காலமானது காத்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் நம்முடைய எண்ணங்கள் தான் இயற்கை சீற்றங்களாக, பெரும் வெள்ளமாக, காட்டாற்று வெள்ளம் என்று சொல்கின்ற பெரும் வெள்ளம், சேதம், புயல் இவைகள்லாம் ஏற்படுவதற்கு காரணம் நமது எண்ணங்களே பெரும் அலைகளாக கூட வருகின்றது. மன அலைகள். மன எதை வேண்டுமானாலும் அடக்கலாம். மனதை அடக்குவது என்பது முடியவே முடியாது. ஒரு சர்க்குரு இருந்தால் நடக்கும். சர்க்குருவை யார் நம்புகின்றார்? குரு குரு என்று சொல்வார்கள். குருவிற்கு ஒரு சோதனை போல ஒரு சின்ன நிகழ்ச்சி வரும்போது எல்லாம் சிதறி ஓடிவிடுவார்கள். இதுதான் குருவினுடைய நிலைமை. இதுதான் கலியுகத்தினுடைய நிதர்சனமான உண்மை. இப்படி நீங்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் அப்படி என்று பார்த்தால்